Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா சாரீஸுங்க. ஜோதிகா சாரீஸ் வந்துட்டு மார்க்கெட்டில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸில் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பனாரசி ப்ரீமியம் குவாலிட்டியில் சேரீ வந்து இப்போ தான் முத முறையாக வீடியோவே போடுறோம். ஏன்னா வர வர சேரீ ஸ்டாக்காக சோல்ட் அவுட் ஆகிட்டே இருந்தது. கஸ்டமர் ஏன் வீடியோ போடாமையே வந்துட்டு சேரீயெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக முத முறையாக இப்போ வீடியோ போடுறோம். ரெடி ஸ்டாக் 100 பீசஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோவே போடாமல் புது புது கலெக்ஷன் எதுவுமே அப்டேட் வந்தாலுமே நீங்கள் அதில் வந்து டெய்லி அப்டேட்டில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் ஜோதிகா சாரீஸ். ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பார்டரில் உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பனாரசி டைப் வந்துடும். இது சேரீயோட முந்தி. முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஃப்ளவர் டிசைன்ஸில் இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது ப்ளவுஸ் டிசைன், இது வந்து பல்லு டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பனாரசி டைப்பில் சேரீ ஃபுல்லுமே இருக்கும். ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு 1100 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100 சேரீக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பனாரசியில் இன்னும் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுலேயே வந்து நயன்தாரா சாரீஸும் இருக்குது. நயன்தாரா சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க. இது நயன்தாரா சாரீஸ். இதுக்கு நாங்கள் வீடியோ போடலை, வர வர சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குங்கிறதுனால வீடியோ போடலை. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அப்டேட் எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். Thank you.